اقرا باسم ربك الذي خلق خلق الانسان من علق اقرا وربك الاكرم الذي علم بالقلم علم الانسان ما لم يعلم يعني السلام عليكم ورحمه الله وبركاته ரமலான் மாதத்தினுடைய சகர் நேர சிறப்பு நிகழ்ச்சியாக மாணவர் மேடை என்ற இந்த நிகழ்ச்சியை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் வழங்குகிறது மாணவர் மேடை நிகழ்ச்சியினுடைய ஏழாவது சுற்றை நாம் அடைந்திருக்கிறோம் ஏழாவது சுற்றினுடைய கேள்விகளுக்கு சரியான விடையளித்தால் ஐம்பது மார்க்கை பெற முடியும் இப்போது ஒவ்வொரு அணிகளாக கேள்விகள் முன்வைக்கப்படுகிறது அதற்குண்டான பதில்களை அவர்கள் யானால் ஐம்பது மார்க்கை தட்டி செல்லலாம் தயாராக இருக்கிறீர்களா பாருங்க மரணிக்காத இறை தூதர் யார் ஆதம் நபி ஈசா நபி மூசா நபி சுலைமான் நபி இதுவரை மரணிக்காத இறை தூதர்கள் யார்

நல்லா கேட்டுக்கா பவன்கிட்ட ஓகேவா சொல்லுங்கள் பாபம் சி உஸ்மான் ரலி சி உஸ்மான் ரலி அல்லாஹு கம்ப்யூட்டர் சொல்லி அன்னூர் அணியினர்கள் ஐம்பது மார்க்கை வென்று விட்டார்கள் அல்ஹம்துலில்லாஹ் அடுத்ததாக ஆர் ஆஃப் அணியினர்கள் சொல்லுங்கள் உயர்த்தப்பட்ட சமாதிகளை இடிக்க நபிகளார் எந்த நபித்தோழரை அனுப்பி அனுப்பினார்கள் அலி அலி அப்பாஸ் அலி அல்லாஹு ஜுபைர் அலி அல்லாஹு மாது அலி அல்லாஹு அலி அல்லாஹு இல்ல மஸ்ரா பண்ணிக்கப்பா கேட்டுக்க எல்லாத்தையும் மெயினா இவன்ட்ட கேட்டுக்க தம்பி நீ நீ கேட்ட சொல்லு ஏ தம்பி சொல்லிருமா சொல்லு

புறம் பேசுவது எத்தகைய பாவம் படிங்க கொள்ளை அடித்த பாவம் கொலை குற்றம் மாமிசத்தை உண்பது இறந்த சகோதரனின் மாமிசத்தை உண்பது சொல்லுங்க நல்லா மசோலா பண்ணி சொல்லுப்பேன் இவன் கருத்தையும் கேட்டுக்க மெயினானக்க சொல்லிக்க உங்க சொல்லிக்க சரி ஓகே பண்ணிடலாமா கொலை குற்றம் கொலை குற்றம் கொலை குற்றம் கொலை குற்றம் எங்க இருக்கு கொள்ளையடிக்கலாம் இரண்டாவது கொலை குற்றம் கம்ப்யூட்டர் ஜி

அப்படியா சரி மசூரா பண்ணி என்ன செய்ய உங்களுக்கு யாரு மாத்தி மாத்தி சொல்லுங்க என்ன வீடு யாரு சரி ஓகே மாத்தி நீங்க தான் முடிவு பண்ணி சொல்லணும் அப்போ நீங்க சொல்லுங்க நீங்க தான் சொல்லணும் சரியா இப்போ என்ன பண்ணலாம் கம்ப்யூட்டருக்கு எப்போ உடஞ்சு பண்ணிக்க போகுது கரெக்டான ஆன்சரா கரெக்டான ஆன்சர் இறந்த சகோதரியின் மாமிசத்தை உண்பதற்கு சமம் கம்ப்யூட்டர் சொல்லுமே அதை சொல்லிட்டு பார்த்தீங்களா நாளில் அல்லாஹ்வின் படைப்புகளில் மிகவும் மோசமானவர்கள் மது அருந்தியவர்கள் நடந்து கொண்டே சாப்பிடுபவர்கள் குரட்டை விட்டு தூங்குபவர்கள் சமாதிகளில் வழிபாடு செய்பவர்கள் அதாவது மறுமை நாளில் அல்லாஹ்விடம் படிப்புகளில் மிகவும் மோசமானவர்கள் யார் தெரியுமா சமாதிகளில் வழிபாடு செய்பவர்கள் சமாதியில் வழிபாடு செய்பவர்கள் சரியா சரி

ஒரு வாட்டி சொன்னால் அதுக்கு பிறகு என்ன செய்ய மாட்டோம் ஏற்றுக்கொள்ளப்படாது அதனால் நல்ல இறுதியாக உறுதியாக முடிவு பண்ணி ஆ ஓகேவா தம்பி ஓகேவா யாருன்னு சொல்லி முடிவு பண்ணி கரெக்டாக என்ன செய்யணும் சொல்லணும் வாசுங்க ஹிஜ்ரி ஹிஜ்ரி எந்த ஆண்டில் கடமையாக்கப்பட்டது ரமலான் நோன்பு ஹிஜ்ரி எந்த ஆண்டில் கடமையாக்கப்பட்டது சொல்லுங்க ஹிஜரி பதினஞ்சு ஹிஜிரி ரெண்டு ஹிஜிரி நாலு ஹிஜிரி எட்டு நல்ல மசாலா பண்ணி சொல்லுங்கள் ஒரு வாடி தான் சொல்லணும் சரியா மசூரா பண்ணிட்டீங்களா திரும்ப மசாலா திரும்ப வாய்ப்பு கிடையாது ஒன் டைம் தான் ஓகேவா இல்லை மசூரா பண்ணிக்கிறீங்களா சொல்லுங்கள் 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 இல்லையா ஓகே தானே ஓகே கம்ப்யூட்டர் கிளிக் தவறான பதில் ஹிஜிரி ஹிஜ்ரி ரெண்டு சரியா சொன்னீங்க அடுத்ததாக அன்னூர் நபிகளாருக்கு சூனியம் செய்யப்பட்டதாக கூறுபவர்களை அவ்வா எந்த வார்த்தையில் சொல்லுங்க வாசிங்க நபிகளாருக்கு சூனியம் செய்யப்பட்டதாக கூறுபவர்களை அல்லாஹ் எந்த வார்த்தையில் கூறுகிறான் குழப்பம் செய்பவர்கள் நரகவாசிகள் அநியாயக்காரர்கள் நயவஞ்சகர்கள் அணியாயக்காரர்கள் சரியான பதிலா கம்ப்யூட்டர் சரியான பதிலை சொல்லி வெற்றி அடைந்து விட்டார்கள் நூறு மார்க்கை வென்று விட்டார்கள் அடுத்ததாக ஆர் ஆஃப் அணியினர்கள் சொல்லுங்கள் யானை படையில் எத்தனை யானைகள் இருந்தன எத்தனை இருந்தது யானை படையில் யானைப்படையில் எத்தனை யானைகள் இருந்தன வரையறுக்கப்படவில்லை ஆயிரத்திற்கும் மேலான பத்தாயிரம் லட்சம் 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 மசோதா பண்ணிட்டீங்களா கேட்டீங்களா சரி சரி உன் சொல்லியா என்ன சொல்லு லட்சமா பத்தாயிரமா ஒண்ணுமே இல்லையா லட்சம் ஓண்ட கேட்டு தான் முடி எடுத்திருக்காங்க சரி லட்சம் என்பது சரியான பதிலா தவறான பதில் சரியான பதில் வரையறுக்கப்படவில்லை எவ்வளவு தெரியாது யானைப்படையில் எவ்வளவு யானை இருந்ததுன்னு யாருக்கும் தெரியாது ஓகேவா அடுத்ததாக அணியினர்கள் சொல்லுங்க எந்த போரில் அல்லாது வானவர்கள் மூலம் உதவி நான் பதிர்போர் வாசிங்க எல்லா எல்லாத்தையும் போர்

நகவெட்டுதல் செலவு செய்தல் பி பெற்றோர்களை உறவினர்களை நண்பர்களை வெறுப்பது சி துணி துவைக்காதது மதரசா போகாதது உணவு வீண் விரயம் டி இறைவன் வேதம் தூதர் டி டி இறைவன் வேதம் தூதர் இறைவன் வேதம் தூதர் இறைவன் தூதர் வேதம் தூதர் சரி கம்ப்யூட்டர் சரியான பதிலை சொல்லி நூறு மார்க்கை பெற்றுள்ளார்கள் ஏழாவது சுற்று இறுதி நூறு மார்க்குகள் ஆறா மார்க் கிடையாது களம் மார்க் கிடையாது மார்க்குகள் மார்க்குகள் இதுவரை சத்தகணியினர் ஏழுநூறு மார்க்குகளை எடுத்து முதல் இடத்தை படித்திருக்கிறார்கள் டிஎன்டிஜேவின் மாணவர் மேடை நிகழ்ச்சியில் இதுவரை எட்டு சுற்றுகளை நாம் முடித்திருக்கிறோம் இப்போ ஒன்பதாவது சுற்று ஒரு சுதந்திரப் போராட்ட வீரருடைய ஃபோட்டோக்களும் அவருடைய நேமும் சொல்லப்படும் அவர் என்ன சுதந்திரப் போராட்டத்தில் அவருடைய பங்களிப்பு என்ன அவர் இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக எந்த விதத்தில் பாடுபட்டார் என்கின்ற விஷயத்தை மாணவர் அணியினர்கள் சொல்ல வேண்டும் சொல்லலாமா தயாராக இருக்கிறீர்களா ஓகே புருஜின் சொல்லுங்க நம்பர் ஒன் நம்பர் ஒன் ஒரு பேர் என்ன போட்டிருக்கு ஹைதர் அலி சரியா ஹைதர் அலிக்கும் சுதந்திர போராட்ட தியாகத்திற்கும் உள்ள இணைப்பு என்ன என்னென்ன தியாகங்கள்லாம் சுதந்திரத்திற்காக பண்ணாங்க அவங்க யாரு என்பதை எல்லாம் சொல்லுங்க பாப்பா யார் சொல்ற இல்ல ஒன் டூ த்ரீ போட்டுருவோமா டக்குன்னு சொல்லுங்க சுதந்திர போராட்டம் இந்தியாவினுடைய சுதந்திர போராட்டத்தில் இஸ்லாமியர்கள் நிறைய தியாகம் பண்ணியிருக்கிறாங்க இன்னும் சொல்ல போனா ஆங்கிலேயரிடமிருந்து இந்தியா சுதந்திரம் வாங்கியதற்கு காரணமே யாரு தான் இஸ்லாமியர்கள் தான் முஸ்லீம்கள் தான் அதுல ஒருத்தங்க தான் ஹைதர் அலி இல்லையா இவங்க எந்த அடிப்படையில் எப்போது எப்படி நடந்தாங்க சுதந்திர போராட்டத்திற்கும் இவர்களுக்கும் உள்ள தொடர்பு என்ன சொல்லுங்க பாப்போம் கொடுங்க மைசூர் போரில் இருந்த அருமை அருமையான பதில் அருமையான பதில் சொல்லுங்க வேற என்ன மைசூர் போரில் கலந்து கொண்டார் ஹைதர் அலி உங்க ஸ்கூல் பாடத்துல வந்திருக்குமாப்பா திப்பு சுல்தானோட அத்தா சரியான பதில் சரியான பதில் மாவீரன் திப்பு சுல்தானுடைய தகப்பனார் ஹைதர் அலி பாத்தீங்களா எப்படி நம்ம சமுதாயத்தினுடைய தியாகிகளையே நமக்கு தெரியலன்னு சொன்னா நம்ம எப்படி மற்றவர்கள் கேட்டாலும் நம்ம சொல்ல போறோம் மாற்று மதத்தவர்கள் கேட்டாங்கன்னு வைங்க இந்தியாவுக்கும் முஸ்லீமுக்கும் என்னங்க தொடர்பு அப்படின்னு கேட்டா நீங்க சொல்லணும்ல தான் தான் அடிக்கணும்ல ஹைதர் அலி என்ன செஞ்சாரு தெரியுமா அப்படின்னு முழுசா சொல்லணும்ல சரி ஓகே வேற என்னன்னு தெரியுமா நீ சொல்றதா சொல்லு சரி ஓகே சரியான பதிலை சொல்லி இருக்கிறார்கள் கம்ப்யூட்டர் மார்க்கு போடுங்க சரியான பதில் நூறு மார்க்கை வாங்கிவிட்டார்கள் நட்சத்திர அணியினர்கள் சந்தோஷமாக வாங்கிவிட்டார்கள் பாசி யாரது சுரையாதி அப்ஜி இந்திய கொடிய வடிவமைச்சவங்க என்னப்பா கேள் மசரா பண்ண மாட்டியா நீ நீனே சொல்லிட்டு இருக்க மத்தவங்கிட்ட சொல்ல சொல்லு கேட்டுக்கிட்டு சொல்லணும் தப்பாயிடுச்சுன்னா அவன் மார்க் போயிருங்கள மற்றவங்க சொல்ல சொல்லு அவன் சொல்லவே இல்லையா சொல்லு

அவங்க பாரம்பரியமான சுதந்திர போராட்டத்திற்காக தியாகம் பண்ண ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் வழக்கறிஞர் அவங்க குடும்பத்தில் ஏராளமான வழக்கறிஞர்கள் உண்டு உள்ள குடும்பம் இல்லையா நிறைய இருக்கு அவங்கள பற்றி படிங்க அடுத்து நூறு மார்க்கை வெற்றி அடைந்திருக்கிறார்கள் பெற்று பெற்று முன்னணியை தடை தழுவி வந்துக்கிட்டு இருக்காங்களா இதுதானா சரி அடுத்து வாங்க ஆயிர வாங்க ஐந்து சொல்லுங்க மௌலமி அகமதுல்ல அகமதுல்லா ஷா கேள்விப்பட்டிருக்கலாம் எங்கேயாவது நம்ம வீட்டு தெருவில் ஒருத்தர் அகமதுல்லான்னு ஒருத்தர் இருக்காரு என்ன அவரும் இப்படி நினைச்சுவாரு சுதந்திரம் சுதந்திரம் பாரு அப்படி நினைச்சிட்டு இருக்கியோ வேற யாரு சொல்லுங்க அகமதுல்லா ஷா சொல்லுங்க பாப்பா என்னாச்சு சுதந்திர போராட்டத்துக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம் ஒரு ஒரு சின்ன ஹின்ஸ் கொடுக்குவா வேலூர் தான் சொல்ல முடியும் ஒண்ணுமே தெரிய நம்ம மக்கள் எப்படி நீங்க சொல்றது மக்கள்கிட்ட சொல்லுங்க பாப்போம் சுதந்திர போராட்ட தியாகிகள் மௌலவி மௌலவின்னா யாரு ஆளும் இல்லையா என்னாச்சு உனக்கு தெரியுமா என்ன விட்டுருங்கிறியா உனக்கு தெரியுமா எதை சொல்லு சொல்லணும்ல தப்பாக தான் சொல்லு வேலவர் புடிச்சே நடத்துனவர் நடத்துனவங்க நடத்துனவரா நடத்துனவங்க சேதனா சொல்லு சேதனா பத்தம்பி கடுதனா கரெக்ட் கண்டுபிடிச்சி வேலூர் பிரச்சனையை நடத்தியவர் மௌலவி அகமதுல்லா சா அப்படிங்கிற ஆப்ல சரியா கம்ப்யூட்டர்ஜி சரி என்று சொல்லியிருக்கிறது வேலூர் சிப்பாய் கழகம் இருக்கா அதை வழி நடத்தியவர் அகமதுல்லா சா என்ற மௌலவிதான் வேலூர் சிப்பாய் கழகத்தினுடைய முதன்மை இடத்துல இருந்தார்கள் என்பது வரலாற்று மறைக்கப்பட்ட வரலாற்றினுடைய உண்மை சரியா நூறு மார்க்கை அவர்கள் பெறுகிறார்கள் நூறு மார்க்கை பெறுகிறார்கள் அடுத்து நூறு அணியினர்கள் நீ தயாரா இருக்கியோ நம்பர் த்ரீ கம்ப்யூட்டர் ஜி காகிதே மில்லத் இந்த போட்டோ நிறைய இடத்துல பார்த்துருக்கீங்களா காகிதே மில்லத் கேள்விப்பட்டிருக்கீங்களா யார் அது உங்க தெருவில் ஆழ்வார் தெருவு தெருவில் இருக்காங்களா ஆழ்வார் பேட்ட தெருவில் தெளிவாக நீங்கள் மசூரா பண்ணி சொல்லுங்க நீங்கள் ஏதாவது மாற்றி கீதி திரும்ப ஒரு வாட்டி பார்த்துக்காங்க அவருங்களே காகிதே மில்லத் உறுதியாயிட்டீங்களா இறுதி ஆயிட்டீங்களா நீ சொல்லி நீ அந்த கருத்து சொல்லியிருக்க மாற்றி சொல்றியா சரிதானா ஏ சரிதானா நீ சரிதானா நீ சரிதானா என்ன சரிதான் என்ன சரிதான் சொல்லு சரி சொல் பாப்போம் கப்பலோட்டி தமிழனுக்கு கப்பல் வாங்கி கொடுத்தவர் காகிதம் இல்லை கம்ப்யூட்டர் ஜி என்ன சொல்றேன்னு பார்ப்போம் பதில் காகித மில்லத்து வந்து கப்பல் வாங்கி கொடுத்த இதில் வந்து அவங்களுடைய இது கிடையாது அது வாங்கி கொடுத்தது வேற ஒரு சுதந்திர போராட்ட தியாகி அவங்களையும் கேட்டாலும் கேட்பாங்க ஆனால் காகித மில்லத்தை பொறுத்த வரைக்கும் சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டு காந்தியடிகள் முதற்கொண்டு ஏராளமானவரோடு தொடர்பில் இருந்த ஒரு முக்கிய லீடர் சரியா சரி ஓகே அடுத்ததாக அல் களம் சொல்லுங்க நம்பர் டூ குஞ்சாலி மறைக்காயர் வாசி குஞ்சாலி மறைக்காயர் என்பது கேரளாவில் சொல்லு யாரு சொல்லுங்க எதுவாக இருந்தாலும் மைக்கில் சொல்லுங்க மசாலா பண்ணி சொல்லுங்க கப்பலில் ஓட்டுறவராக இருப்பாரா கப்பலில் வேலை செஞ்சிருப்பார் என்ன ஆலோசனை அப்பா சொல்லுங்க சரியா வரலாற்றில் படிச்சிருக்கீங்களா ஒரே ஒரு குழு சொல்லுவா போர்த்து போர்த்து அது முழுசா சொல்ல மாட்டேன் போர்த்து மட்டும் தான் சொல்லுவேன் போர்த்து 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 கப்பலை போகிறதுக்கு போர்த்தா என்ன என்ன சரி என்ன சொல்றீங்களா அப்படியே கப்பல் வழிகாட்டியா சொல்லுங்க சுதந்திரப் போராட்டத்துக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம் சொல்லுங்க போர்த்துன்னு வரைக்கும் சொல்லியிருக்கேன் அதுக்கு பிறகு கூட உங்களுக்கு ஆன்சர் இருக்கு போர்த்து போர்த்து தமிழ் மீனிங்கா அந்த ஒரு அவ்வளவுதான் உங்களுக்கு உண்டான டைம் முடிஞ்சிட்டு போர்த்து கீசியர்கள் படிச்சிருக்கீங்களா வரலாற்று பயிற்சிகளை போர்த்துகீசியர்கள் போர்த்துகீசியர்களை இந்தியாவை ஆக்கிரமிப்பு செய்ய வந்த போர்த்துகீசியர்களை விரட்டியவர்கள் குஞ்சாணி மறைக்காயர் சரியா சுதந்திர போராட்டத்தினுடைய தியாகி தியாகிகளுடைய பட்டியலை போட்டால் மாணவ செல்வங்கள் இன்னும் நிறைய தியாகிகளுடைய விஷயங்களை தெரிந்திருக்க வேண்டும் அதில் நல்ல அருமையாக ஒன்பதாவது இடத்தை பிடித்து ஒன்பதாவது சுற்று வரைக்கும் வந்து நிறைய மார்க்குகளை எடுத்திருக்கிறார்கள் அதில் ஆர் ஆஃப் அணியினர்கள் நூறு மார்க்கை பெற்றிருக்கிறார்கள் ஃபத்தாக அணியினர்கள் நூறு மார்க்கை பெற்றிருக்கிறார்கள் புரூஜ் அணியினர்கள் நூறு மார்க்கை பெற்றிருக்கிறார்கள் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்